முகம்மதே, அல்லாஹுவின் அருள் காரணமாகவே அவர்களிடம் நளினமாக நீர் நடந்து கொள்கிறீர். முரட்டுத்தனம் உடையவராகவும் கடின உள்ளம் உடையவராகவும் நீர் இருந்திருந்தால் அவர்கள் உம்மை விட்டு ஓடியிருப்பார்கள். அவர்களை மன்னிப்பீராக. அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவீராக. திருக்குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்று ஐம்பத்து ஒன்பது. திருக்குர்ஆன் சொன்ன ஒரு அதிசயம் காட்டுறேன் வாங்க.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
தாத்தா, நீங்க சொன்ன குரான் வசனம் ரொம்ப சரியா இருக்குது தாத்தா. ஏழு வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவைகளும் அவனை துதிக்கின்றன. அவனை போற்றி புகழாத எதுவுமே இல்லை. ஆயினும் அவை துதிப்பதை புரிந்து கொள்ள மாட்டீர்கள். அவன் சகிப்புத்தன்மையுடையவன், மன்னிப்பவன். இந்த குரான் வசனம் உண்மையிலேயே அல்லாஹுடைய வார்த்தை தான் தாத்தா. அல்லாஹ் படைத்த எல்லாமே அவனை துதித்துக் கொண்டிருக்கிறது. மனுஷன்தான் நன்றி கெட்டவனா இருக்கான்.
தாத்தா, இங்க பல வகையா பறவைகள் இருக்கு. ஆனா Bul Bul Sittukuruvi மட்டும் இல்லையே.
ஆ? தம்பி, அந்த பேரை மட்டும் சொல்லாத.
<laughs> தாத்தா, நீங்க இப்ப எதுக்கு பயந்தீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ?
புல்புல் சிட்டுக்குருவின்னு சொன்னா நான் அழுவேன்னு தானே பயப்படுறீங்க.
ஆ? ஆமா
தாத்தா, நீங்க எதுக்கு பயந்தீங்க? Bul Bul சிட்டுக்குருவினா புல்புல் என்ன அழுவுமா?
<laughs> அது உனக்கு தெரியாதா? உக்காரு சொல்றேன். தம்பி, உங்க அக்கா பேர் என்ன?
என்ன தாத்தா, இது கூட தெரியாதா? புல்புல்.
<laughs> தம்பி, இவ உண்மையான பேரு சுமையா.
போங்க தாத்தா, நீங்க பொய் சொல்றீங்க. புல்புல்ல சுமையான்னு சொல்றீங்க.
<laughs>
தாத்தா, அப்ப புல்புல்னு எப்படி பேர் வந்துச்சு?
தம்பி, அது ஒரு பெரிய கதை.
சாப்பிடுமா, அடம் பிடிக்காத.
என்னம்மா குழந்தைய அதட்டிக்கிட்டு இருக்க?
பாருங்கப்பா, சாப்பிடவே மாட்டேங்கிறா.
ஏம்மா, நீ குழந்தை மேல அன்பு காட்டினா அவளும் உன் மேல அன்பு காட்டுவா. இப்படி கொடு. இந்தாம்மா சாப்பிடு.
பாப்பா, உனக்கு Mohammed nabi (sal) அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குழந்தைங்களோட அன்பா பழகுனாங்கன்னு சொல்றேன், கேட்டுக்கிட்டே சாப்பிட்றியா?
ம்.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் பின் அலி மீது ரொம்ப பாசம் வச்சிருந்தாங்க. அவரை ஒரு நாள் முத்தமிட்டு கொஞ்சிறப்போ பக்கத்துல இருந்த நபித்தோழர் ஒருவர், எனக்கு பத்து குழந்தைங்க இருக்கு, அவங்கள ஒரு நாள் கூட முத்தமிட்டதில்ல அப்படின்னாரு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்பு காட்டாதவர் அன்பு காட்டப்பட மாட்டார் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அதே போல அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் தொழ வைக்கிற எண்ணத்தோட தொழ வைப்பாங்க. அப்போ பெண்கள் தொழும் பகுதியிலிருந்து குழந்தையோட அழுகுரல் கேட்டா குழந்தையோட தாய்க்கு சிரமம் ஏற்படக்கூடாதுன்னு சுருக்கமா தொழ வைப்பாங்க.
ம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாதிரி மனிதநேயமிக்கவரை இந்த உலகம் சந்திச்சதே இல்லை. அவர் காலத்துல பெண் குழந்தை பிறந்தா அதை குழி தோண்டி புதைச்சிருவாங்க.
ம். உயிரோட வா தாத்தா.
ஆமா, அந்த சமூக கொடுமையை இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சாங்க. அதே போல சிறுவர்கள் கிட்டையும் ரொம்ப அன்பா இருப்பாங்க, இனிமையா பழகுவாங்க. எந்த அளவுக்கு பழகுவாங்கன்னு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்னா, சிறுவனாக இருந்த என் தம்பியிடம் அபூ உமைரே, பாடும் உன்னுடைய சின்ன குருவி புல்புல் என்னாயிற்று என இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி சிறுவர்கள் கிட்டையும் மனம் விட்டு அந்யோன்யமா பழகுனாங்க.
தாத்தா, குருவிக்கு பேர் தான் புல்புலா?
ஆமா.
புல்புல் குட்டி பிள்ளைங்களோட விளையாடுமா? தாத்தா, எனக்கு விளையாட ஒரு புல்புல் வேணும்.
நீ சாப்பிடு, அப்புறமா உனக்கு நானே புல்புல்ல புடிச்சு தர்றேன்.
எனக்கு புல்புல் வேணும், அப்பதான் நான் சாப்பிடுவேன்.
அழ ஆரம்பிச்சா விட மாட்டாளே.
புல்புல்ல நான் புடிச்சு தரேன், அழாத அழாதம்மா. புல்புல் எங்க இருக்குன்னு தேடுவோம். பாப்பா, அதோ குயில் இருக்கு, புடிச்சு தரவா?
எனக்கு புல்புல் தான் வேணும்.
அதோ கிளி இருக்கு, புடிச்சு தரவா?
பாப்பா அழாத, சிட்டுக்குருவி இனம் இப்ப அழிஞ்சிருச்சு. சிட்டுக்குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற இனம். அது செல்போன் மின்காந்த அலை தாக்கத்தால இனப்பெருக்கமே நின்னு போச்சு. இந்தா அம்மா புல்புல் படம் வரைஞ்சிருக்கேன், இத வச்சுக்கோ. ஏய் அழுகை நிப்பாட்டு.
<laughs> பாப்பா, புல்புல் கிடைச்சிருச்சு, புல்புல் கிடைச்சிருச்சு. <laughs>
எங்க தாத்தா, எங்க?
இந்தா என் கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன புல்புல் நீதான். இனி நீதான் எங்க புல்புல், நீதான் எங்க சிட்டுக்குருவி.
நான் தானா புல்புல்?
இனி நீதான் எங்க புல்புல். <laughs> நீதான் எங்க புல்புல்.
புல்புல் புல்புல் அளவடி புல்புல்.
பாருங்க தாத்தா.
உங்களிடம் உங்களைச் சேர்ந்த தூதர் முகம்மத் வந்துவிட்டார். நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கும். உங்கள் மீது அதிக அக்கறை உள்ளவர். நம்பிக்கை கொண்டோரிடம் பேரன்பும் இரக்கமும் உடையவர். திருக்குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனம் நூற்று இருபத்தி எட்டு.